வெற்றி கோடி ஏற்று வீசும் நம்ம காற்று வருங்காலம் நம் கையில் தாண்டா அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் சமூக வலைதளங்களில் போட்ட ஒரு போஸ்ட் அது போஸ்ட் இல்லைங்க பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி அந்த போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போமா என் நெஞ்சல் குடியிருக்கும் தோழர்களே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற அடிப்படை கோட்பாட்டோடு நம் அரசியலை அணுகுவதும் ஒரு விதக் கொள்கை கொண்டாட்டமே எனினும் முழுமையான கொண்டாட்டத்திற்காகவும் அரசியல் கட்சிக்கான சட்டப்பூர்வமான பதிவுக்காகவுமே நாம் இதுவரை காத்திருந்தோம் இப்போது அதற்கான அனுமதியும் கிடைத்துவிட்டது பதிவு செய்வதற்காக கடந்த மாதம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தோம் அதை சட்டப்பூர்வமாக பரிசீலித்த நமது நாட்டின் தேர்தல் ஆணையம் தற்போது நாம் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்தது தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற அனுமதியும் வழங்கியுள்ளது இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் திசை வெல்லப்போவதற்கான முன்னறிவிப்பாக இப்போது முதற்கதவு நமக்காக திறந்திருக்கிறது இச்சூழலில் நமது கழகத்தின் கொள்கை பிரகடன முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் அது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருங்கள் தடைகளை தகர்த்தறிந்து கொடி உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி தமிழக மக்களுக்கான தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வளம் வருவோம் வெற்றி கொடி ஏந்தி மக்களை சந்திப்போம் வாகை சூடுவோம் அன்புடன் விஜய் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஒரு அறிவிப்பு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டரின் முகத்திலுமே வந்து மகிழ்ச்சி கடலை வந்து உருவாக்கி இருக்கு அரசியலில் பங்கு பெறுவதற்கான அதிகாரப்பூர்வமான கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அறிவிப்பால தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இல்லங்க தமிழக வெற்றி கழகமே வந்து சந்தோஷத்துல இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லணும் இப்போதான் சமீபத்துல கோட்பாட ரிலீஸ் ஆகி பேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ட்ரீட் கொடுத்தாரு அதுக்கப்புறமாக கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி தொண்டர்கள் எல்லாத்துக்குமே வந்து சந்தோஷம் கொடுத்துட்டு இருக்கிறாரு தளபதி விஜய் அவர்கள் வாரிசு படத்துல சொல்ற மாதிரி ட்ரீட் மேல ட்ரீட் மேல ட்ரீட் மேல கொடுத்துக்கிட்டே இருப்பேண்டி அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு ட்ரீட் சார் குடுப்பீங்க நீங்க அள்ளி எறீங்களே சார் ஒரு ஹீரோ ஒரு தலைவன் ஒரு பேன்ஸுக்கு என்ன கொடுக்கணும் ஒரு தொண்டர்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கறதுல தெளிவாகவும் கரெக்டாவும் இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எங்கள் ரெட்னூல் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு பக்கம் விஜய் அவர்கள் மாநாடு நடத்தப் போறாரு விஜய் உடைய மாநாட்டில திருமா கலந்துக்க போறாரு அப்படின்ற தகவல் தெரியாது இங்க வருது என்ன திடீர்னு எங்களுக்கு அடிச்சுருவீங்களா உண்மை தகவல் தகவல் இருக்கே அப்படின்னு அந்த தகவல் உலாவிகிட்ட இருக்கு உண்மைதானா இல்லை இல்லை அப்போ அது அவங்க கட்சியோடைய மாநாடுங்க அவங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அது முதல்ல வந்து இன்னும் இடம் வந்து டேட்டை சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இடம் கன்ஃபார்மாக என்னான்னு தெரியல அவங்களுக்கு பல சிக்கல்கள் கூட வரலாம் அது நமக்கு என்னன்னு தெரியல அது என்ன சிக்கல் நமக்கும் புரியலை ஆனால் அந்த மாநாட்டில் வந்து எங்கள் தலைவர் கலந்து கொள்வார் அப்படின்றத நீ ஒரு பொத்தம் பொது அடிச்சு விடக்கூடாது தகவல் இருக்கே தகவல் ஆயிரம் தகவல் வரலாமுங்க அதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது அப்படி வந்து கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை அப்படின்றத எனக்கு தெரிகிறது பல தலைவர்களுக்கு வந்து அழைப்பு பல மாநில முதலமைச்சர்களுக்கு அழைப்பு விடுக்க போறதாகவும் தகவல் இருக்கு அந்த வகையில இங்க சீமானவர்களுக்கு திருமாவளவனவர்களுக்கு இந்த மாதிரியான முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விட போவதாகவும் சொல்லப்படுது அதனாலதான் கேட்டேன் அப்படிங்களா இன்னொன்னு தெரில முதல்ல அவங்க கொள்கைகளை உருவாக்க சொல்லுங்க இது வரைக்கும் கொடியை உருவாகிட்டு அதே ஒரு குழப்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு இன்னும் வந்து அவங்க கொள்கைகளை சொல்லலை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த கல சொன்னார் எனக்கு தலை சுத்துதுன்றாரு இவருக்கு என்ன சுற்றுதுன்னு தெரியலை ஆனால் கொள்கைகளை உருவாக்கிட்டு பேசிட்டு முறையாக அழைப்பு விட்டால் எங்கள் தலைவர் வந்து அவர் பள்ளி ச இது பண்ணுவார் அப்போ நம்ம கருத்தை நம்ம சொல்கிறேன் ஒரு ஆறு கண்டா அவர் நல்ல ஒரு கொள்கையை சொல்லி அவர் ஜனநாயக கோட்பாடுகளை சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் மார்க்சையும் உள்வாங்கி நல்ல தத்துவங்களை சொல்லி அண்ணன் எழுச்சித்தமிழ் அவர்களே வாருங்கள் எங்கள் நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக அழைத்தால் ஒருவேளை அந்த அன்பையும் கொள்கையும் கோட்பாடுகளை உள்வாங்கி எங்கள் தலைவர் சென்றாலும் சொல்லலாம் கூட்டணிக்கு நல்லா கேள்வி கேட்குறீங்க உங்கள்கிட்ட பார்த்தாங்க நான் பேசினது வேறு வேறு கட் பண்ணி பாட்டு போட்டு விட்டுருவீங்க அப்படி இல்லைங்க நீங்கள் சொன்னதுக்காக நான் பதில் சொல்கிறேன் அந்த மாநாடுன்னு சொன்னீங்க அந்த மாநாட்டுக்கு செல்லலாம் கூட்டணிக்கு வந்து நிறைய பேருக்கு நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணிடறேன் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க அந்த அவர் வந்து தம்பிதான் ஒரு நல்ல ஒரு நடிகர் நல்ல டான்ஸ் போடுவார் சினிமாவில் டான்ஸ் போடுறது வேற அரசியலில் வந்து விளையாடுவது என்பது வேற அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை அதிலே அதுக்கு அவர் வந்து பெரிய அந்த கொடியிலேயே வந்து போர்க்களத்தை தான் காட்டுறாரு பார்த்தீங்களா பார்க்கலாம் இப்போ சொன்னதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அதாவது யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல் அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம் சும்மா டீக்கெல்லாம் போய் டீ குடிக்கிற மாதிரி இல்லை இல்லை உங்கள் படத்தில் வந்து நீங்கள் வந்து டான்ஸ் போடுற ஸ்டெப்பு போடுற மாதிரி இல்லை இல்லை ஹீரோயினோட டுவேட் பாடுற மாதிரி இல்லை இது அரசியல் என்பது மக்களின் வழிகளை நேரடியாக உணர்ந்து களத்துக்கு போய் அவங்க இன்ப துன்பங்களெல்லாம் எல்லாம் வந்து நம்ம உணர்ந்தோ அதாவது உணர்ச்சியோடு உணர்ந்து அதை மக்களுக்காக அவளுக்கான பாதுகாப்பையும் அவளுக்கான ஒரு முறைப்படுத்துவதை நெறிப்படுத்துவதே ஒரு தலைவனுடைய செயல் அப்போ அந்த செயல்பாடுகளெல்லாம் சினிமா நடிகர்களால் செய்ய முடியுமான்றத நம்ம வெறுப்பு வெறுப்புலாம் பேசணும் நம்ம வந்து விஜய்க்காக நம்ம பேசலை சினிமாவில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து நல்லா சூப்பராக அது என்ன போட்ட கேபின் தானே அங்கே இருப்பாங்க அங்கே இருந்துட்டு படத்தை சொல்லும்போது வருவாங்க சொந்த டைலாக்கை பேச முடியாது டைலாக் வந்து எழுதி கொடுத்துருவாங்க எல்லாமே ஒரு நடிப்பு தானே அப்போ அந்த நடிப்பின் மூலமாக பேரெடுத்து பேரெடுத்து வந்து இன்றைக்கி நல்ல ஒரு உற்சவமான ஒரு நதிய நடிகராக இருக்கிறார் நல்லா ஒரு பணமும் எதிர் கிடைத்து கொண்டு ஒரு செப்டம்பரில் கூட அவர் படம் வரப்போகுது இது வேறு ஆனால் அரசியல் அப்படி அல்ல நீ அரசியலுடைய வரலாறு நீங்கள் எடுத்து பாருங்களேன் அதெல்லாம் அவர் கொஞ்சம் உணரணும் நீ உடனே டக்குன்னு எங்களை கேட்குறீங்க கூட்டணி போயிருவீங்களா அப்படின்னு கேக்குறீங்களே இன்னும் இதுவே ஒரு முறைப்படுத்தப்படலையே விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொன்னதுல இருந்தே மாற்று கட்சியா இருப்பாரா தமிழ் தேசியத்தை பேச போறாரா திராவிடம் தொடாம வேற கட்சியா இருக்குமா அப்படின்றது விஷயம் இருந்துட்டே இருக்கு அந்த வகையில பார்க்கும்போது திருமா சீமான் திருமா சீமான் இவங்க ரெண்டு பேருடைய பெயர்கள் தான் ரொம்ப அடிப்படுது கூட்டணி அப்படின்னு வந்து சொல்றேன் பாருங்க நெறியாளர் அவர்களே அவர் வந்து எங்க தலைவர் வந்து கட்சி அங்கயா நடந்துச்சுல அப்போ எங்களை வாழ்த்து தெரிவித்தார் எங்கள் தலைவருடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவித்தார் எங்கள் தலைவரும் அவருடைய ஒரு பிறந்தநாள் இப்போ வந்துச்சுல்ல அதுக்கு வாழ்த்து தெரிவித்தார் இதே போல் அண்ணன் சீமான் கட்சியைக்கு அங்கீகாரம் அதுக்கும் வாழ்த்து தெரிவித்தாங்க இவ்வளோதான் அங்கே இருக்கிற வந்து ஒரு நட்பு இந்த நட்பை வந்து நீங்கள் வந்து அரசியல் கூட்டணியாக அமையுமா அப்படின்றது வந்து அவ்வளோ ஒரு சரியான ஒரு கேள்வியாக இருக்காது சில பேருக்கு தோணலாம் இங்கே என்ன வந்து அவருடைய கெப்பாசிட்டி என்ன அவர் எவ்வளவு கூட்டம் இருக்குது அவரால் எத்தனை லட்சம் மக்களை திரட்ட முடியும் அந்த அந்த ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டுகளாக மாறுமா இப்போ எடுத்துக்க பாட்டுக்குங்களேன் இப்போ எங்கள் கட்சியோட ரசிகர்கள் கட்சியில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் கூட சில பேர் அவர் ரசிகராக கூட இருக்கலாம்ல அவர் படத்தை ரசிக்கலாம்ல இப்போ இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டுருவான்னு எப்படி சொல்ல முடியும் ஏன் திமுக காரங்க கூட இருக்கலாம்ல அதிமுக காரங்க கூட இருக்கலாம் அது வந்து ரசிகர் சூப்பர் நல்லா டான்ஸராக நல்ல கதைன்னு பார்க்கலாம் தவிர அது எப்படி ஓட்டுவாக மாறும் நீ அதை கொஞ்சம் யோசிக்கணும் அதனால் வந்து அவருக்கு வந்து எல்லா அறிவுரையும் வழங்கியிருப்பார்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் உணர்ந்து அவர் செயல்படுவதே நல்லது இதை விட நான் உண்மையிலே மக்களுக்கான எதுக்கும் தயாராக இருக்கிறேன் சிறைச்சாலை கூட தயாராக இருக்கிறேன் நான் களத்துக்கு போவேன் மக்கள்கிட்ட நிற்பேன் போராடுவேன் சினிமாவில் நடித்தது இன்னொரு விஜய் இதுதான் உண்மையான விஜய் அப்படின்னு வந்தால் அதை யாரும் தடுக்கவும் முடியாது நான் அதுக்காக நான் இப்படி பேசுன்னு அப்படின்னு சொல்கிறேன்னா அது மனிதனுடைய அடுத்து நீ என்ன செய்யப்படணும்னு இப்போ தானே தெரியும் எங்களுக்கு எப்படி தெரியும் இப்போ நீங்களே கூட ஒரு கட்சியில் சேரலாம் நீங்களே ஒரு தலைவியாகலாம் நீங்களே போட்டி போடலாம் நீங்களே எம்எல்ஏ ஆகலாம் ஏன் நீங்கள் கூட முதல்வராகலாம் அது எல்லா மனிதனுடைய அந்த உள் உணர்வுகள் அவர் அதற்காக செயல்படுகின்ற செயல்பாடுகளை பொறுத்து அமையும் அந்த எண்ணத்தை பொறுத்து அமையும் அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் கூட அவருக்கு இருக்கலாம் அதுக்காக எல்லாத்தையும் திறந்து கூட வரலாம் ஆனால் இப்போயே வந்து நீ வந்து ஒரு பில்டப் பண்ணக்கூடாது ஒரு நடிகரை அது தப்பு சினிமாவில் நடித்தவரை உடனே அவர் வந்தார்னா பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுவார் இங்கே பாருங்கள் அதாவது உண்மையிலே பார்த்தோம்னா எம்ஜி ராமச்சந்திரன் அடுத்தபடியாக திரைப்படத்தில் இருந்து வந்து வெற்றி பெற்ற ஒராளை சொல்லுங்கள் பாப்போம் ஒரே ஒரு ஆளை சொல்லுங்களேன் நான் வந்து ஏற்றுக்கொள்ளேன் பாரு இங்கேருந்து கீழே இருந்தே போங்க விஷால் வரேன் வர்றோம்னாரு வரவே இல்லை அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் வந்து நான் மாத்திருவேண்டான் நான் யார்றான்னு சொன்னார் திடீர்னு பார்த்தா என்ன கொரோனான்னு வரப்போகுது அது வரப்போது உடல் வரப்போது கிட்னி சரியில்னு அவர் வரலை அதுக்கு முன்னாடி அப்படியே பாருங்கள் டி ராஜேந்திர விட பேசுறதுக்கு ஆள் இருக்காரங்க அடுக்கு முன்னே பேசுவாருங்க அதுக்கு முன்னாடி பாலச்சந்தர் பாக்கியராஜ் நீ உதயநிதி வந்து எப்படின்னா நீங்க பார்க்கவே முடியாது அவருக்கு வந்து ஒரு கட்சியுடைய பின்புலம் இருக்குங்க அந்த கட்சியுடைய பின்புலத்துல வர்றாரு அவர் ஒன்றும் பெரிய சிறந்த நடிகர்லாம் இல்லை நம்மதான் ஒரு படங்களை பார்க்க முடியும் அது மாமன்னன் வந்து மாரி செல்வராஜுடைய படம் அது உதயநிதியுடைய படங்கள் அது அவருக்கே தெரியும் அதனால என் பேர் முன்னாடி போன வேணா என் பேர் கடைசியா போட சொல்றாரு தன்னோட உயரம் அவருக்கு தெரியும் ஆனால் அரசியலில் அவர் தந்தையாரிடமும் அவர் தாத்தாவிடமும் கற்றுக்கொண்ட அந்த பாடங்கள் இன்றைக்கி இருக்கிற கட்ட அமைப்புகள் ஒரு ஆர்கனைசேஷன் தானே முக்கியம் அமைப்பு தானே முக்கியம் அந்த அமைப்பு வந்து அவரை பாதுகாக்குது அதனால் நீங்கள் அவரை வந்து நீங்கள் கொண்டு வராதிங்க நான் நான் விட்ட இடத்துல திருப்பி தொடர்றேன் பா பாக்கியராஜ் என்னாச்சு பாக்கியராஜில் அடுத்த முதல்வுன்னு அறிவிச்சார் கதை முடிஞ்சு சரத்குமார் என்ன சொன்னார் நாங்களே அடுத்தினார் இப்போ நைட்டு போய் அவர் பிஜேபியில் சேரலையா அப்படியே நீங்கள் போயிட்டே இருங்கள்ல உங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் இதுக்கே நான் விட்டுரு அது மாதிரி வந்து திரைப்படத்தில் இருக்கின்ற அந்த இதை வச்சு அந்த பேரும் புகழை வைத்து அரசியல் வெற்றி பெறுவது அவ்வளவு எளிமையானதல்ல அதுவும் குறிப்பாக இந்த சோசியல் மீடியா காலத்தில் யூடியூப் இருக்கிற காலத்தில் வாட்ஸ்அப் இருக்கிற காலத்தில் உண்மையிலேயே வந்து விஜய் வந்து ஒரிஜினல் முடியில்லை அது டோப்பா முடியுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் என்ன சார் இருக்கு சார் இல்லை இல்லை ஐயோ நான் அப்படி சொல்லுங்க நான் தவற சொல்லுங்க இது எல்லாமே தெரிந்துதான் அவருடைய ரசிகராக இருக்கிறார்கள் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு முடியல வர்றாருன்னா அது எல்லாம் தெரியும் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாமலாம் இல்லை டோப்பாடுறது எல்லாருக்கும் தான் பொருந்தினா அதுக்காக நீங்கள் தப்பா எடுக்காது நான் யாரை சொல்கிறேன் என்பது மக்களுக்கும் புரியணும் அதுக்கு நான் போல அவளை நான் அசிங்கப்படுத்தலை இப்போ அண்ணன் சத்யராஜ் இருக்காரு அவர் ஒரிஜினல் முடியா டோப்பா முடியும்னு தெரியாது ஆனால் எல்லாருக்கும் தெரியுமில்ல அவருக்கு வந்து முடியில்னு ஏன் நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு அது வந்து ஒரிஜினல் முடி இல்லைன்றது தெரியும் ஆனாலும் மக்கள் அதை உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறார்கள் இது எதுவுமே தெரியாமல் ஒரு கூட்டம் இருந்துச்சு இன்னமும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார சாகரா அப்படின்னு கொண்ட ஒரு கூட்ட ஒரு காலத்தில் இருந்துச்சுல அந்த காலகட்டத்தில் சினிமாவின் புகழை மட்டுமே மையமாக வைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் இந்த நிகழ்காலத்தில் நான் சொல்லுவது நூற்றுக்கு நூறு உண்மை ஒரு கட்சியுடைய இளைஞரணி செயலர் என்ற முறையில் மட்டுமல்ல இளைஞர்களுடைய மனநிலை அவங்களுடைய மோப் சைக்காலஜி எப்படி இருக்குன்னு உடர்ந்ததின் மூலமாக சொல்லுகிறேன் வெறும் சினிமா புகழை வைத்து நீங்கள் யார் என்று காட்டலாம் ஆனால் உங்களுடைய கொள்கை உங்கள் கோட்பாடு நீங்கள் மக்களுக்காக எவ்வளவு பாடுபடுகிறீர்கள் அதை வைத்து தான் நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் ஆனா இயல்பாவே விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறது வாக்கா கன்வெர்ட் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இருக்கா எங்களுக்கு இல்ல மத்தவங்களை பத்தி இருக்கா இல்லையா நான் எப்படின்னு சொல்ல முடியும் எங்களுக்கு வந்து அன்பு தம்பி தான் அவர் நல்லா வரட்டும் நல்லா அங்கே பா இதில் டான்ஸ் ஆடின மாதிரி அரசியலும் ஆடட்டும் இங்கே வந்து குதிக்கிறது அரசியலில் குதிக்கிற நம்பி சொல்லுவா ஃபுல்லாக குதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க கேணில் குதிக்கிற மாதிரி கேணட்டில் குதிக்கிறனால அரசியலில் குதித்து நீச்சல் அடித்து வெற்றி பெறட்டுமே எங்களுக்கு அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை நாங்கள் என்ன சொல்ல வர்றோம்னா வெறும் நடிப்பை மட்டுமே மையமாக வைக்க வேண்டும் அதே நம்ம சொல்லக்கூடிய கருத்து நிச்சயமாக அவர் வந்து உணர்ந்து செயல்படுவார் என்று நான் நம்புகிறேன்